மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இந்த அவைக்கு ஆளுநர் உரை வாசித்தளித்து அதன் மீது ஒரு விவாதம் நடைபெற வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக ஆளுநர் என்பவர் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசின் கொள்கைகளை, நோக்கங்களை, சித்தாந்தங்களை, அதனுடைய கருத்துக்களை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்துவதற்கு முற்படுகின்ற ஒருவராகவே தன்னுடைய பணியை தமிழ்நாட்டில் செய்து வருகிறார். தமிழ்நாடு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இம்மாமன்றம் இயற்றி அனுப்புகிற எந்த சட்டங்களையும் உடனுக்குடன் அனுமதி அளித்து அதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து மக்கள் நலனை காப்பதற்கு தடையாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டுடைய மொழிக் கொள்கையில் தலையிடுகிறார், தமிழ்நாட்டு உணர்வுகளோடு தலையிடுகிறார், பண்பாட்டு கலாச்சார விழுமங்களில் தலையிடுகிறார். இந்த மாநிலத்தில் பன்னெடுங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற சமதர்மம், சமூக நீதி, சமத்துவம், சமநீதி கோட்பாடுகளுக்கு எதிராக செயலாற்றி வருகிறார். இங்கே பல்வேறு விதமான புதிய கற்பிதங்களை உருவாக்குகிறார். திருக்குறளை ஆன்மீக நூல் என்று சொல்லுகிறார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன எங்கள் வள்ளலாரை அவர் சனாதனத்தின் உச்ச நட்சத்திரம் வள்ளலார் என்று குறிப்பிடுகிறார். இதுபோன்று பல்வேறு விதமான தமிழர் பண்பாட்டு கலாச்சார நிகழ்வுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை தொடர்ந்து ஆளுநர் ஒரு சனாதனவாதியாகவே தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள முற்படுகிறார். தொடர்ந்து தமிழ்நாட்டின் இருக்கின்ற அரசுடைய வேலை வாய்ப்புகள், குறிப்பாக ஒன்றிய அரசால் இன்றைக்கு உருவாக்கப்படுகின்ற வேலை வாய்ப்புகளில் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் குறிப்பிட்ட இந்தியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கும் வடநாட்டுக்காரர்களுக்கு வேலை தருகின்ற ஒரு நிலையை ஒன்றிய அரசு மிகச் சரியாக கணக்கிட்டு கச்சிதமாக செய்து வருகிறது. ஆதலால் தமிழ்நாடு இந்த இந்த மன்றம் தமிழ்நாட்டிற்குள்ளே ஒன்றிய அரசு வேலைகளில் தொண்ணூறு சதவீதம் இந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களாக இருக்கிற தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழர்களுக்கான வேலைவாய்ப்பு உறுதி சட்டத்தை ஒன்றிய அரசு இயற்ற வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். அதுபோன்று இங்கிருக்கக்கூடிய தனியார் தொழிற்சாலைகளில் குறிப்பாக இன்றைக்கு நம்முடைய ஒசூரில் இருக்கிற டாடா தொழிற்சாலை நிறுவனம் அறுபத்தி ஏழாயிரம் பேருக்கு பணி தந்திருக்கிறார்கள். ஒருவருக்கு கூட நிரந்தர வேலை கிடையாது. ஆதலால் இங்கே பன்னாட்டு பெரும் தொழிற்சாலைகள் வர வேண்டும், தொழில் பெருக வேண்டும், மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த மக்களுக்கான பணி பாதுகாப்பும் இங்கிருக்கிற தொழிற்சங்கங்கள் தங்களுடைய தொழில் உரிமையை பாதுகாப்பதற்கு, வேலைவாய்ப்பு உரிமையை பாதுகாப்பதற்கான அந்த அமைப்பு முறையை ஏற்படுத்திவிட்டு அதற்கான ஒப்பந்தங்களிலே கையொப்பமிட வேண்டும். தற்போது சேலத்தில் இருக்கிற தலாமா என்கிற ஒரு நிறுவனம், பன்னாட்டு நிறுவனம், இன்றைக்கு ஐநூறு குடும்பங்கள் நட்டண்டை வீதியிலே ஓராண்டு காலமாக வீதியில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். கேட்பாரற்று கிடக்கிறார்கள் அந்த மக்கள். அந்த மக்களுக்கான நிரந்தர வேலையும் இல்லை.
மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரே ஒரு கிளாரிபிகேஷன். அண்ணன் சொல்ற அந்த நிறுவனம் வந்து அவங்க இன்டர்னல் இஷ்யூஸ் அது, அதனால அந்த கம்பெனியை க்ளோஸ் டவுன் பண்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கு. தொழில்துறை அமை- தொழிலாளர் நலன் அமைச்சர் அவர்களும் அந்த விஷயத்தை கவனம் செலுத்தி அதையும் பார்த்தாரு.
இது கொஞ்சம் டீப்பர் இஷ்யூ, அதனால அவருக்கும் நல்லா தெரியும். ஏற்கனவே அது அது குறித்து பேசியிருக்கிறோம். எவ்வளவு முடியுமோ தொ- தொழிலாளர் நலத்துறை துறை வழியாக அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பல சட்டமன்ற உறுப்பினர்களும் அது குறித்து பேசியிருக்கிறாங்க. நிச்சயமாக எவ்வளவு முடியுமோ அவர்களுக்கு என்ன சட்ட ரீதியாக என்னெல்லாம் ஒத்துழைப்பு நல்க முடியுமோ நிச்சயமாக நல்கும். வெளிநாடு முதலீடுகள் வரும்போது நம்ம பசங்களுக்கு தான் வேலை வாய்ப்பு கொடுக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கு தான் வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று அஹ், நமது மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் பேசுகிறார். மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் இந்த ஆட்சியில் எங்கெல்லாம் தொழிற்சாலைகள் வருகிறதோ அவங்களுக்கு அந்த இன்சென்டிவ்ஸ் கொடுக்கும்போது, நான் இன்னைக்கு காலைல பேசும்போது கூட சொல்லியிருந்தேன், இன்சென்டிவ்ஸ் கொடுக்கும்பொழுது நம்ம பிள்ளைங்களுக்கு என்னென்ன அந்த பகுதியில இருக்கிற படித்த இளைஞர்கள், குறிப்பா பெண்களுக்கு வந்து என்ன ஸ்கில் செட் இருக்குன்னு நம்ம டேட்டா வாங்குறோம்.
சாப்பாடு வாங்கி வைக்க சொல்லுங்க.
அந்த ஸ்கில் செட்டுக்கு ஏற்ப அங்க தொழிற்சாலையை கொண்டு வந்து சேர்க்கிறோம். அதனால அங்க அவன் வரும்போது எந்த தொழில் முதலீட்டாளராக இருந்தாலும் அவர்களுக்கு அங்கு பணிபுரியும் நபர்கள் அருகாமையிலேயே கிடைத்தால்தான் அவங்களுக்கும் நல்லது. அதனால அந்த மாதிரி சூழலை உருவாக்கி அருகாமையிலே கிடைக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்புகளை அவர்களுக்கு ஏற்ப ட்ரைனிங் மாண்புமிகு நமது துணை முதலமைச்சர் அவர்கள் அவர்களின் மேற்பார்வையில் மிக சிறப்பாக நடப்ப- நடைபெறும் நமது அஹ், நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் தொழிற்சாலை வர இடத்துல ஐடிஐஸ் அங்க இருக்கிற காலேஜஸ் எல்லாம் பிள்ளைங்களை எடுத்து அவங்கள நான் முதல்வன் மூலியமா அப்ஸ்கில் பண்ணி அவர்களுக்கு அந்த தொழிற்சாலையில வேலை கொடுக்கிறோம். வின்பாஸ்ட் மாதிரி பெரிய நிறுவனங்கள்ல முன்னூறு பசங்களை இந்த மாதிரி எடுத்து ட்ரெயின் பண்ணி அவர்களை கொண்டு போய் நிறுவனத்துக்கிட்ட கூட நிறுவனம் அங்கேருந்து இருநூறு பேரை எடுத்திருக்காங்க. இது வரலாறு, இதுதான் இப்படிதான் நடந்து கொண்டு இருக்கிறது. எனவே மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சொல்லும் விதமில் தான் நம்ம முதலீடுகளை கொண்டு வரும்போது நம்ம பிள்ளைங்களுக்கு தான் அதிக வேலை வாய்ப்பு கிடைக்கிறது.
மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேலம் மாவட்டத்தில் உள்ள தலைமா எலக்ட்ரானிக் இந்தியா பிரைவேட் நிறுவனம் மெக்கானிக் காம்பனண்ட் எலக்ட்ரானிக் சாதன பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாகும். இந்நிறுவனத்தில் ஆட்குறைப்பு செய்தல் மற்றும் ஆலையை மூட வேண்டும் என நிர்வாக தரப்பு கோரியும் அதனை நிராகரித்து அரசு ஆணை வழங்கியுள்ளது என்பதை இந்த நேரத்திலே மன்றத்திற்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த தொழிற்சாலையில சற்றேறக்குறைய ஏழு தொழிற்சங்கங்கள் L P F, C I T U, I N T C, A T P, T L P S, L L F, Bharatiya Janata பொது தொழிலாளர் சங்கம் என ஆறு தொழிற்சங்கங்கள் போராடி வருகின்றன. சேலம் தலமா எலக்ட்ரானிக் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இன்சால்வன்சி பேங்க் கரப்சி கோடு சட்டத்தின் கீழ் வாலண்டரி லிக்விடேஷன் கொடுத்துள்ளது. கோரியதை தொடர்ந்து ஆலை வளாகத்திற்குள் தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தொழிலாளர் நலத்துறை அலுவலர்கள் முன்பாக முப்பத்தி மூன்று முறை பேச்சுவார்த்தை நடைபெற்று முடிந்திருக்கிறது என்பதையும், அப்படி முப்பத்தி மூன்று முறை பேச்சுவார்த்தை நடத்திய போது எந்தவித தீர்வும் எட்டப்படவில்லை. இந்நிலையில் கடந்த இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சேலம் தொழிலாளர் இணை ஆணையர், உதவி ஆணையர் சமரசம் ஆகியோர் முன்னிலையில் நிர்வாகம் ஏழு தொழிற்சங்கங்களும் பேச்சுவார்த்தை நடத்த அழைப்பு விடுக்கப்பட்டது.
பேச்சுவார்த்தையில் தொழிற்சங்கத்தினர் மட்டுமே கலந்து கொண்டனர். நிர்வாக தரப்பில் எவரும் கலந்து கொள்ளவில்லை. எனவே மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் velmurugan சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னதை கருத்திலே கொண்டு விரைவாக தொழிலாளர் நல ஆணையர் அவருடைய தலைமையில மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடங்கி சுமூகமான தீர்வை தொழிலாளர்கள் எட்டுகின்ற வகையில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அமைச்சர் பெருமக்களுக்கு நன்றி. நீண்ட நாட்களாக போராடி வருகிறார்கள். ஓராண்டு காலத்திற்கு மேலாக மழையிலும் வெயிலும் பசியும் பட்டினியும் இருக்கிறார்கள். அவர்களுக்கான அந்த வருமானம் இல்லாமல் அந்த குடும்பம், அந்த குழந்தை செல்வங்களுடைய கல்வி கட்டணம் எல்லாமே இன்றைக்கு கட்ட முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு, அதுபோன்று மாண்புமிகு நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களிடத்தில் இந்த செவிலியர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அவர்கள் நம்முடைய கொரோனா காலங்களில் உயிரை காப்பாற்றுகிற மகத்தான பணியை செய்தார்கள். அவர்களுடைய வாழ்வில் ஒளியேற்றுவதற்கு மீதமுள்ள சுமார் ஆறாயிரத்துக்கு மேற்பட்டவர்களையும் பணிநிரந்தரம் செய்ய வேண்டும் என்று வேண்டுகோளை முன்வைத்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் ஒரு இனிப்பான செய்தி இங்கு அறிவித்தார்கள். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் பகுதி நேர ஆசிரியர்களாக பணியாற்றி வருகின்ற சுமார் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் அவர்களை அழைத்து பேசி அவர்களுடைய கோரிக்கைகளையும் நியாய முறையில் நிறைவேற்றி அவர்களுக்கு பணிநிரந்தரம் வழங்குவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதுபோன்று இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற சுமார் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் அழைத்து பேசி அவர்களுடன் ஒரு சுமூக உடன்படிக்கை ஏற்படுத்தி இவர்களெல்லாம் படித்த, புரிதல் உள்ள, தெளிவு பெற்ற, சிந்தனை உள்ள நன்மக்கள். இவர்களுக்கு நம்முடைய அரசு இந்த உரிமைகளை எல்லாம் நாம் தருகின்ற போது நிச்சயம் அரசியல் ரீதியாகவும் நமக்கு இது மிகப்பெரிய நன்மை பயக்கும் என்பதை ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கிறேன். அதுபோன்று இரண்டாயிரத்தி பதிமூணு முதல் இருபத்தி நாலு வரை தகுதி தேர்வுகள் மற்றும் நியமன தேர்வில் தேர்ச்சி எழுதி தேர்ச்சி பெற்று காத்திருக்கும் இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அவருடைய கோரிக்கையும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அதற்கு உரிய நிவாரணத்தை காண வேண்டும், அவர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கப்பட வேண்டும் என்று இந்த வேண்டுகோளை முன்வைத்து, அதுபோன்று தமிழ்நாடு முழுவதும் உயர்கல்வித்துறையில் இயங்கும் அனைத்து அரசு கல்லூரிகளிலும் ஓராண்டு பணி கணி அறிவு பயிற்சி திட்டமான செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் இத்திட்டத்தில் பணிபுரிந்து வரும் கணினி பயிற்சினர்கள் பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அதை பணிநிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே நான் முன்வைத்து, மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஒரு கேள்வி நேரத்தின் போது நான் ஒரு கேள்வியை முன்வைத்தேன். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று பெயர் இடம்பெறவில்லை, வெறும் அரசு போக்குவரத்து கழகம் என்று இடம்பெறுகிறது. அதனால் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பதை எழுத வேண்டும் என்று சொன்னேன். அப்படி இல்லை, என் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறீர்கள், உடனே நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொன்னார்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் velmurugan அவர்கள் அந்த முன்வைத்த கருத்து என்பது கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அகற்றப்பட்டது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பதில் அந்த பெரிய பேருந்துகளின் முன்புறத்தில் எழுதுகின்ற பொழுது அரசு பேருந்து போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி, அரசு போக்குவரத்து கழகம் கோயம்புத்தூர். இங்கே கொஞ்சம் கவனிங்க, போன்ற பெயர்களை எழுதும்போது அந்த பெயர்களை எழுதும்போது தமிழ்நாடு என்று எழுதிவிட்டால் அந்த எந்த கோட்டத்தை சேர்ந்தது என்பது கீழே வந்து விடுகிறது என்கின்ற காரணத்தினால் அந்த நேரத்தில் ஒரு யதார்த்த நடைமுறைக்காக எடுக்கப்பட்டிருக்கிறது. அது இத்தனை ஆண்டு காலம் கழித்துவிட்டு ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக கழித்துவிட்டு இப்போது புதிதாக எடுக்கிறார்கள் என்றால் அந்த அமைப்புகள் அவர்களுக்கு வேறு பிரச்சனை கிடைக்கவில்லை. முதல்ல பஸ்ஸு சரியில்லைன்னா இப்போ புது பஸ் விட்டாச்சு, எல்லாம் நல்ல பேருந்துகளாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். இப்போ கடைசியாக நீங்கள் எல்லா பள்ளியிடம் அரசு பள்ளி, உயர்நிலைப் பள்ளி, அரசு மேல்நிலைப் பள்ளி இப்படி இருக்குது, அரசு மருத்துவமனை இப்படி இருக்குது. இந்த இடங்களில் எல்லாத்துலையும் நம்ம பண்ணோம்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம். இது தமிழ்நாடு தான், தமிழில் தான் பேர் எழுதிருக்கு. இது ஒரு சிலர் அவர்களுடைய அடையாளத்தை கொண்டு வருவதற்காக செய்கின்ற செயலாக இருக்கிறது. நீங்கள் இருபதனாயிரம் பேருந்துகள் ஓடுகின்ற இடத்தில் நாம் வந்து தினைக்கும் பொதுமக்களுக்கு சேவை சரியாக வழங்கப்படுகிறதா, எல்லா கிராமங்களுக்கும் சேவை வழங்கப்படுகிறதா, நேரத்திற்கு சேவை வழங்கப்படுகிறதா என்கின்ற அந்த பிரச்சனையை பார்க்கும்போது இந்தியாவிலேயே சிறந்த போக்குவரத்து கழகம் நம்முடைய போக்குவரத்து கழகம்னு மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் இதை ஆரம்பித்தா உடனே பிறகு நீ இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு பேரை மாற்று, பள்ளிக்கூடத்துக்கு பேரை மாற்றுன்னு ஒவ்வொன்றா போயிட்டு இருக்கோம். நமக்கு இருக்கின்ற பணிகளை சிறப்பாக செய்கிறோமா என்பதனை தயவு கூர்ந்து கவனிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையிலே இடஒதுக்கீட்டு பதவி உயர்வு வழங்கப்படாமல் அது இருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவருடைய கவனத்திற்கு அதை கொண்டு வருகின்றேன். அதுபோன்று சென்னை திருவொற்றியூரில் இயங்கி வருகின்ற ராமகிருஷ்ணா தொழிற்பயிற்சி கல்லூரி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அந்த தொழிற்பயிற்சி மூடிவிட்டு அங்கு வணிகம், ரியல் எஸ்டேட் வணிகம் அதிக அளவிலே பணம் கிடைக்கிறது என்பதற்காக அந்த நிறுவனம் அதை ரியல் எஸ்டேட் வணிகமாக மாற்றுகிற ஒரு முயற்சியில் ஈடுபடுவதாக தகவல் வருகிறது. அதனால் உடனடியாக அந்த தொழிற்பயிற்சி கூடம் தொடர்ந்து அங்கு இயங்குவதற்கு உரிய நடவடிக்கைகளை நம்முடைய அரசு எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொண்டு, அதே போன்று மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் ஒரு வேண்டுகோள், நீண்ட நாள் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் அனைவருமே முன்வைத்தோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கான இடைக்கால ஒரு நிவாரணமாக நீண்ட நாள் விடுப்பு அவர்கள் வழங்கினார்கள். தற்போது அந்த நீண்ட நாள் விடுப்பு ரத்து செய்யப்பட்டு மீண்டும் அவர்கள் சிறைக்கு அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். என்னுடைய தொகுதியில் மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே கோரிக்கை வைத்தேன், ஒரு கலை அறிவியல் தந்தார்கள். நானும் நம்முடைய வேங்கை மைந்தன் எம் ஆர் கே அவர்களும் தொழிலாளர் துறை அமைச்சர்களும் சேர்ந்து எங்களுடைய வருவாய்த்துறை வட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கிற ஐந்து ஏக்கர் நிலத்தில் அந்த இடத்தில் இந்த கல்லூரி அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். இரண்டு அமைச்சர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை கூடி முடிவெடுத்து அந்த இடத்தை தேர்வு செய்துவிட்டோம். உடனடியாக கலைக்கல்லூரி கட்டுவதற்கான பணிகளை மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் சி எல் ஏ அவருடைய அந்த அனுமதியை பெற்று அதற்கான ஒப்புதலை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக அதற்குரிய நிதியை ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த பணி தொடங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே நான் மாண்புமிகு
நன்றி நன்றி நன்றி. அஹ், சட்டத்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இஸ்லாமிய சிறைவாசிகளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் குழுக்களை அமைத்து அதிகமான இஸ்லாமிய சிறைவாசிகள் நீண்ட காலமாக சிறையில் இருந்தவர்கள் விடுவிக்கப்பட்ட காலம் இந்த காலம் என்பதை இங்கே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். மற்றவர்கள் அங்கே பல்வேறு குற்றங்கள் செயல்களில் ஈடுபட்டிருந்த காரணத்தாலே தான் விடுவிக்க இயலவில்லை. அவர்களை நீதிமன்றத்தினுடைய அனுமதியோடு அவங்க அவர்கள் பெயில் வாங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் தொடர்ந்து பெயில் கொடுப்பதற்கு எங்களுக்கு கிடையாது. ஒரு நீதி உயர் நீதிமன்றத்தினுடைய அனுமதியோடு அவர்களுக்கு பிணை வழங்கப்படுகிறது.
மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற சொற்றொடரை செயல் வடிவம் காட்டி இந்தியாவில் உயர்கல்வியில் முதலிடம் தமிழ்நாடு என்ற பெருமையை தமிழகம் தொடர்ந்து தக்க வைத்து வருகிறது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து நிதியாண்டில் பண்ருட்டியில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கையை ஏற்று பொதுமக்கள் முன்னிலையே பண்ருட்டிக்கு அரசு கலைக்கல்லூரி வரும் என அறிவித்தார். அதைத் தொடர்ந்து பத்து கல்லூரிகள், அதைத் தொடர்ந்து ஐந்து கல்லூரிகள், ஒரே ஆண்டில் பதினாறு கலையறிவியல் கல்லூரிகளை ஏழை எளிய நடுத்தர மக்கள் மாணவர்கள் படிப்பதற்கு தந்த தலைவர் தமிழக முதலமைச்சர் திராவிட மாடல் முதல்வர் அவர்கள். பேரவைத் தலைவர் அவர்களே, அப்படி பதினாறு கல்லூரிகளும் சட்டப்பேரவையில் அறிவிப்பார்கள், அடுத்த அடுத்த ஆண்டு துவக்குவார்கள். ஆனால் நான் அறிந்தவரை சட்டப்பேரவையில் அறிவித்து அந்த ஆண்டே தற்காலிக இடம் தேர்வு செய்து வகுப்புகள் தொடங்கப்பட்டு மாணவர் சேர்க்கை முடிந்து நிரந்தர கட்டடம் கட்டுவதற்கு இடம் தேர்வு செய்து நிரந்தர கட்டடம் கட்டுவதற்கும் பதினாறு கல்லூரிகளில் பதினோரு கல்லூரிகளுக்கு நிதி ஒதுக்கீடு தந்த பெருமை தமிழக முதலமைச்சரை சாரும், தமிழக அரசை சாரும். மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சொன்ன கோரிக்கையை ஏற்று நிதி ஒப்படைப்பு செய்தாகிவிட்டது. இடத்தேர்வில் வருவாய்த்துறை அமைச்சரும் மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சரும் கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறார். முதலமைச்சரின் கவனத்துக்கு எடுத்து சென்று அதை செய்து தரும் என்ற உத்தரவாதத்தை மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.